ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி செவ்வாய். இன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் கிருத்திகை இருக்குது. அதனால் வேலுக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அபிஷேகத்தோடு பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி எனக்கு ஒரு ஆசை. அதனால் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்திலே அதுக்கான வேலைகளை வந்து இன்றைக்கி தொடங்கிட்டேன். செவ்வாய் ஓரை செவ்வாய் பகவானுக்காக முருகப்பெருமானை நினச்சி வெற்றிலை தீபம் வந்து ஒவ்வொரு வாரமும் போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கேன். அது நல்ல பலனை கொடுக்குதுங்க. இன்றைக்கி ஆடி செவ்வாய் அப்படிங்கிறதுனாலையும் இன்றைக்கி கிருத்திகையும் சேர்ந்து வந்திருக்கு. அதனால் முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி நம்ம அபிஷேகத்தோடு செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி ஒவ்வொரு அபிஷேகமாக செஞ்சுட்டு அப்படியே செவ்வாய் ஓரை பூஜையும் நம்ம செஞ்சிடணும் அப்படின்னுட்டு அந்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா அபிஷேகம் முடிக்கையிலேயே 6 மணி ஆயிடுச்சு. அப்போது காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை. ஸோ அந்த ஓரையில் நம்ம எப்பயும் செய்யக்கூடிய வெற்றிலை தீபத்தை செஞ்சிடணும் அப்படின்னு அதற்கான வேலைகளையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜையை முடித்த உடனே அப்படியே வெற்றிலை தீபமும் போட்டு முருகனை வணங்கியாச்சு. நம்மளோட வாழ்க்கையில் கஷ்டங்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட கர்மா தாங்க. அந்த கர்மாவை போக்கணும் அப்படின்னா நம்ம கடவுளை நம்புறதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அவனன்றி எதுவும் இல்லை, அவன் செயலன்றி எதுவும் இல்லை. கந்தா சரணம், கடம்பா சரணம், சரணம் சரணம், முத்து குமரா சரணம். இந்த வார்த்தைக்கு இருக்கிற அந்த ஒரு வைப்ரேஷன், இந்த எனர்ஜி போதுங்க, நம்மளோட கஷ்டத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுக்கான வழியை வந்து ப்ராப்பராக அமைச்சு கொடுப்பார். முருகா சரணம், கந்தா சரணம், கடம்பா சரணம், சரணம் சரணம், முத்துக்குமரா சரணம். நன்றி, வணக்கம்.